அனைவருக்கும் 79வது சுதந்திர தின விழாவுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு காலை நேரத்தில் உற்சாகமான சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் அனைவரின் மீதும் அன்பும் அமைதியும் சமாதானமும் சாந்தியும் என்றென்றும் நிலவட்டுமாக. நமது நாட்டு மக்கள் அனைவரின் மீதும் உலக மக்கள் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு ஒரு சில வார்த்தைகளை பேசி நிறைவு செய்கிறேன். நம்முடைய சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக 300 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்றிணைந்து ஜாதி மத பேதம் இல்லாமல் இந்த சுதந்திரத்திற்காக அவர்கள் சிந்திய இரத்தங்களையும் அவர்கள் செய்த தியாகங்களையும் வார்த்தைகளால் வடிக்க முடியாது, அதை வண்ணங்களால் தீட்ட முடியாது. அந்த அளவு அவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் ஆண்டுதோறும் பேசுகிறோம், நாம் ஆண்டுதோறும் பள்ளிகளிலே படிக்கிறோம். எல்லா வகையிலும் அது நம்முடைய அறிவுக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களையாவது நினைவுபடுத்த வேண்டும். இரண்டாம் பகதூர் ஷா மன்னர் அவர் இந்த சுதந்திர போராட்டத்தில் ஆரம்ப காலத்திலேயே ஆரம்பிக்க காரணமானவர். இந்த வெள்ளையனை வெளியேற்ற வேண்டும், இந்த நாடு கொஞ்சம் கொஞ்சமாக அடிமைப்பட போகிறது, எனவே அதற்கு எதிராக அந்த போராட்ட களத்தை ஆரம்பித்த பொழுது அவர் மா மன்னர். ஆனால் அந்த மன்னரை அவர்கள் கொண்டு வந்து சிறையிலே அடைத்து அவர்களுக்கு காலையிலே உணவு பரிமாறுகிறார்கள். காலையிலே உணவுக்காக பசியோடு செல்லும் பகதூர் ஷா அவர்களுக்கு தட்டுக்களில் தட்டு காலை உணவு தட்டு, அதை பகதூர் ஷா அவர்கள் திறந்து பார்க்கிறார்கள். தன்னுடைய 2 மகன்களின் தலை வைக்கப்பட்டிருக்கிறது அங்கே. நினைத்து பாருங்கள், கற்பனை செய்து பாருங்கள். இந்த நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக செய்த முதல் தியாகத்தை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஏன் அப்படி ஒரு தியாகம்? தன் பிள்ளைகளுடைய தலையை பார்த்த போது கூட அவர் சற்றும் கலங்கவில்லை. அவர் பெருமை கொண்டார். என் பிள்ளைகளும் நானும் இந்த தேசத்துக்காக தங்களுடைய உயிரை அர்ப்பணித்திருக்கிறோம் என்று பெருமை கொண்டாரே தவிர அவர் கலங்கமடையவில்லை, கவலைப்படவில்லை. இப்படி ஒவ்வொன்றாக நாம் சொல்ல ஆரம்பித்தால் நம்முடைய இந்த கண்ணீர் கதைகள் தொடரும். நான் அந்தமானுடைய செல்லுலார் ஜெயிலுக்கு சென்று விஜயம் செய்து பார்த்தேன். அந்தமானுக்கு சென்ற உடனேயே நம்முடைய முன்னோர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள் இங்கே வந்து பட்ட துன்பங்களை காண வேண்டும் என்பதற்காக சென்றிருந்தேன். அன்பு நண்பர்களே, வாய்ப்பு கிடைத்தால் மிக அருகாமையில் உள்ள ஊர்தான் அந்தமான். சென்று பாருங்கள். அங்கே அந்த சிறைச்சாலையிலே சித்திரவதை செய்யப்பட்டவருடைய பெயர்களெல்லாம் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அத்தனையும் மௌலானா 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 என்று ஆலிம் பெருமக்கள், பெரும் பெரும் ஆலிம் பெருமக்கள்லாம் அங்கே கொண்டு வந்து அந்த சித்திரவதை கூடத்தை இன்றும் வைத்திருக்கிறார்கள், செக்கிழுத்திருக்கிறார்கள், படாத பாடுபட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் நஞ்சமல்ல. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நினைத்து பாருங்கள். ஒட்டுமொத்த ஒரு ஊரையே காலி செய்து அங்கேயே மண்ணோடு மண்ணாக பிணமாக்கிய அந்த சம்பவங்களை நாம் எல்லாம் பார்த்திருக்கிறோம். எத்தனை தியாகங்கள் அங்கேயெல்லாம். அன்று ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை. அவர்களெல்லாம் ஒட்டுமொத்த இந்தியர்கள் என்ற உணர்வோடு ஒட்டுமொத்த இந்திய சுவாச காற்றை, சுதந்திர சுவாச காற்றை அடைய வேண்டும் என்ற ஒரே லட்சியத்தை தவிர வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் தங்கள் உயிர்களை துச்சமாக மதித்தார்கள். இரண்டு இளைஞர்கள், ஒருவர் முஸ்லிம், ஒருவர் முஸ்லிம் அல்லாத ஹிந்து சகோதரர். இரண்டு பேரும் நண்பர்கள். இரண்டு பேருமே சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் இருவரையுமே தூக்கு மேடைக்கு ஏற்றப்படுகிறார்கள். அந்த இருவரிடமுமே கடைசி ஆசை என்ன என்று கேட்கப்படுகிறது. கடைசி ஆசை என்ன என்று கேட்கப்படும் போது அந்த ஹிந்துக்களும், ஹிந்து நண்பரும் அந்த முஸ்லீம் நண்பரும் அந்த இளம் வயதில் 27 வயசோ 30 வயசோ ஏறி நிற்கும் போது அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? எங்களுடைய கடைசி ஆசை இந்த இந்தியாவில் எதிர்காலத்தில் எங்களை போன்று இந்த ஹிந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய ஆசை என்று சொல்லிவிட்டு தூக்கு மேடைக்கு சென்றவர்கள் நம்முடைய முன்னோர்கள். சோ அந்த அடிப்படையில் நாம் இன்று செய்ய வேண்டியது என்ன? இந்த சுதந்திரம்னா முதல்ல என்ன? சுதந்திரம்னா என்ன? அடிமைனா என்ன? சுதந்திரம்னா என்ன? உங்களுக்கு எல்லாம் தெரியும். அடிமைனா என்ன, சுதந்திரம்னா என்ன? அப்ப நமக்கு என்ன சுதந்திரத்தை அவர்கள் வாங்கி கொடுத்தார்கள்? இப்ப அதைத்தான் நம்ம ரொம்ப புரிஞ்சுக்கணும். அந்த சுதந்திரத்தை நாம் எப்படி பேண வேண்டும், அதற்கான ஆற்ற வேண்டிய கடமை என்ன என்பதை சுருக்கமாக சொல்லுகிறேன். அன்பு நண்பர்களே, சமீபத்தில் ஒரு பேச்சாளர் ஒருவர் முஸ்லிம்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறேன் என்கிற பேரிலே ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ வந்தது. நான் அந்த பேச்சாளர் பெயரை சொல்லவில்லை, ஆனால் அவர் பேசுகிறார். அந்த பேசிய உடனேயே நான் மறுப்பு வீடியோ போட வேண்டும் என்று ஆதங்கப்பட்டேன். அதற்கான வாய்ப்பாக இந்த தளத்தை பயன்படுத்திக் கொள்கிறேன். அவர் ரெண்டு விஷயம் சொல்றார். முஸ்லீம்களே, உங்களுக்கு ஜனநாயகத்தின் மேல பெருசா நம்பிக்கை இருக்காது, எனக்கு தெரியும். அவர் சொல்றார், எனக்கு தெரியும். அதனால நீங்க என்ன செய்யுங்க, நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்க இந்தியாவில் உள்ள அத்தனை முஸ்லீம்களுமே ஓட்டு போடாம புறக்கணிச்சிருங்க ஓட்டை, அப்பதான் உலக பார்வையெல்லாம் உங்க மேல வந்து படும் அப்படிங்கிறார். அவர் நல்ல பேச்சாளர் தான். ஆனா யார் எதை சொன்னாலும் அப்படியே கேட்கக்கூடிய சமுதாயம் எல்லாம் நாம.
நல்லது சொன்னா நல்லது, மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொன்னார் இல்லையா திருவள்ளுவர். அது மாதிரி எந்த விஷயத்திலையும் ஒரே பேச்சாளர் ஒரே பேச்சை பேசினாலும் அதுல எது நல்லது எது கெட்டது என்று விளங்கணும், அன்னப்பறவை போல. அது மாதிரி அவர் நல்ல விஷயங்கள் நிறைய பேசியிருந்தாலும் கூட இந்த விஷயத்தை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஜனநாயகம் என்னது? மக்கள் ஆட்சி தான் ஜனநாயகம். ஒரு மன்னர் ஒருவர் வருகிறார், ஒரு நாட்டை படையெடுத்து வருகிறார், அந்த நாட்டை தாக்குகிறார், அங்கு உள்ள மக்களை கொல்லுகிறார், அதன் பிறகு அந்த ஆட்சியை பிடிக்கிறார். அவருக்கு பெயர் மன்னர் ஆட்சி. இதுதான் கடந்த காலங்களில், ஆரம்ப காலங்களில் உலகம் முழுவதும் இருந்த ஒரு நடைமுறை. ஒரு நாட்டுக்கு சொந்தமான முறை அல்ல, உலகம் முழுவதும் அப்படி ஒரு முறைதான் இருந்தது. அதுதான் மன்னர் ஆட்சிங்கிறது. உதாரணமா அந்த மன்னர் ஆட்சி இருந்திருந்தா ஒரு சின்ன கற்பனை பண்ணி பார்ப்போமே. ஒரு 2 கவுன்சிலர் எலெக்ஷன் நிக்கிறார், அவர் ஒரு மன்னர், இவர் ஒரு மன்னர். எங்கேயாவது மைதானத்துல 2 பேரும் சண்டை பிடிக்கணும், போர் பண்ணணும். பாப்பா நீ ஒரு 100 பேர்த்த கூட்டிட்டு வா, நான் ஒரு 100 பேர்த்த கூட்டிட்டு வரேன், 2 பேரும் அடிச்சுக்கிட்டு சாகலாம், செத்ததுல எவன் மிச்சமோ அவன் தான் கவுன்சிலர்னா எங்கேயாவது நிம்மதியா இருக்க முடியுமா? நினைச்சு பாருங்க. சேர சோழ பாண்டியன்கிறவங்க ஒன்றும் பெருசா ரொம்ப தூரத்துல இல்லை, எல்லாம் பக்கம் பக்கம் தான். அப்ப 2 எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், என்னப்பா போர் செஞ்சுக்கலாமா, வாங்க போர் செய்யலாம். 2 பேரும் போர் செஞ்சு 2 பேரும் வெட்டு குத்தலாம் பண்ணி கை காலெல்லாம் போய், இப்ப அந்த ஆட்சி சிறந்த ஆட்சியா? மக்கள் ஓட்டு போட்டு தன் மன்னரை பிரதமரை முதல் கவுன்சிலர் வரை, எம்எல்ஏ முதல் எம்பி வரை தேர்வு செய்கிற இந்த ஆட்சி சிறந்த ஆட்சியா? இதுதான் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வாங்கி கொடுத்த சுதந்திரம் என்பது. மக்கள் ஆட்சி தான் நம்முடைய சுதந்திரம். நாம் தான் இந்த ஜனநாயகம் இருக்கிறது அல்லவா, இன்னைக்கு சொல்ற டெக்ளேர் பண்றேன். ஏன்னா அந்த வீடியோ வந்து, அந்த வீடியோவுக்கு நான் மறுப்பாகவே சொல்கிறேன். அது பேசுனது யாருன்னா வேற யாரும் இல்லை, பலா கருப்பையா தான் பேசியிருந்தார். ஏன்னா நான் சொன்னா தான் நீங்க போய் சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. அவர் என்ன சொன்னாரு, நான் என்ன சொல்றேங்கிறத சர்ச் பண்ணுங்க, அதுக்காக சொல்றேன். பலா கருப்பையா அவர்கள் அழகான உபதேசங்களை செய்யக்கூடியவர்கள், இஸ்லாமிய சமூகத்தின் மீது அன்பானவர்கள், நல்ல கருத்துக்களை சொல்லுகிறவர். இருந்தாலும் நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த கருத்தில் பிழை இருந்தால் சுட்டி காட்டுவது அதுவும் நமக்கு சுதந்திரம் கற்றுக் கொடுத்த ஒரு உரிமை. அந்த வகையில அவருடைய நல்லதுதான் சொல்றேன்னு வந்தா கூட அதுல ஒரு தவறாக இருந்ததுனால நான் சுட்டி காட்டுறேன். இப்ப ஜனநாயகம் இருக்கிறது அல்லவா, இது அமைதியா அல்லது மன்னராட்சி அமைதியா? மன்னராட்சி என்பது அந்த காலத்துக்கான பொருந்தும், இந்த காலம் இல்ல. இப்ப நீங்களே சொல்லுங்க, எல்லாரும் சவுண்டா சொல்லுங்க, ஜனநாயகம் என்பது அமைதியா, அமைதி மார்க்கமா, அல்லது சண்டை போட்டுக்கொண்டு ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு மன்னராக வருவது அது அமைதி ஆட்சியா? எனவே இஸ்லாம் என்பது ஜனநாயகம் தான். ஜனநாயகம் தான் அமைதி, ஜனநாயகம் தான் சாந்தி, ஜனநாயகம் தான் நிம்மதி, ஜனநாயகம் தான் ஒற்றுமை. அப்படிப்பட்ட ஒரு மக்கள் ஆட்சியை நமக்கு பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய உயிர்களை எல்லாம் தியாகம் செய்தார்கள். இப்ப நாம என்ன செய்யணும்? நம்முடைய கடமை என்ன? நல்லா கேட்டுங்க, குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் கேட்டுங்க. நீங்கள் நம்முடைய முன்னோர்களான சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய முதல் கடமை, நம்முடைய இந்தியன் என்ற காயிதே மில்லத் அவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாரு? நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்னையே அம்மா என்று அழைத்தவன் அப்படின்னார். தாய் தமிழை வந்து நான் நேசிக்கிறேன் அப்படின்னார். அதுபோல நாமும் இந்தியர்கள் என்ற ஒற்றுமைதான் இந்த நாடு, இந்த நாட்டின் அடையாளம். உலகத்திலேயே வேற்றுமையில் ஒற்றுமையோடு வாழுகிற ஒரு நாடு என்றால் அது இந்திய நாடு. அதில் நாம் இந்தியர்கள் என்பதில் நாம் பெருமை கொள்ள வேண்டும். நான் நேற்று கூட சொன்னேன், தம்பி ஒரு கேள்வி கேட்டார் என்னை பார்த்து, என்னங்க ஏன் வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியில இருக்கிறீங்க அப்படின்னாரு. அப்பா நான் மக்காவுக்கு போனேன், மதீனாவுக்கு போனேன், அங்குள்ள மக்கள்லாம் வந்து அரபு நாட்டவர்கள், நானும் முஸ்லீம் தான், அவங்களும் முஸ்லீம் தான். இருந்தாலும் கூட எல்லாமே அங்கே முஸ்லீம் தான் கூடுறாங்க. இருந்தாலும் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாங்க, மதராசி அப்படிங்குவாங்க. ஏன்னா நம்மளை பார்த்து மதராசிங்கிறார், நம்மளும் தொப்பி தாடி தான் வச்சிருக்கிறோம், அதை எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சான் அப்படின்னா, இந்த வெள்ளை சட்டையும் வெள்ளை வேட்டியும் அவன் கண்ணில் வந்து இவன் மதராஸ்காரன், மதராஸ்காரன்னா என்ன, தமிழ்நாட்டுக்காரன்னு காட்டுச்சு. ஆஹா, இந்த உடை உலக கண்களுக்கு என்னை தமிழனாக அடையாளம் காட்டுகிறேன் என்றாலா இந்த உடையவே நான் மௌத்தாகும் வரை அணிவேன் என்று உறுதியேற்றுக் கொண்டேன். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் செய்ய வேண்டிய இந்த சுதந்திரத்தில் நாம் எடுக்க வேண்டிய உறுதிமொழி, இறுதி மூச்சு வரை எத்தனை எலெக்ஷன்கள் வருகிறதோ அத்தனை எலெக்ஷனிலும் கட்டாயம் ஓட்டு போட வேண்டும். அதற்கு சங்கட்டப்படவோ சங்கட்டப்பட்டால் தேச பக்தியின் அடையாளமே என்னவென்றால் நம்முடைய ஓட்டு உரிமையை சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்த ஒண்ணுக்கு தான் அத்தனை பேர் உயிரை விட்டுருக்காங்க. இந்த ஒன்னே ஒண்ணுக்கு தான். இன்னைக்கு நம்முடைய மஸ்ஜித் சேவை குழுவின் இந்த 79வது இந்த சுதந்திர தினத்தன்று நாம் எடுக்க வேண்டிய உறுதிமொழி என்னவென்றால் நமக்கு எல்லாத்துக்கும் MSKல ஒன்னொன்னுக்கு ப்ராஜெக்ட் இருக்குல்ல. இப்ப நம்ம எல்லாம் ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கலாமா? ப்ராஜெக்ட் இல்லாம எப்படி முடிக்கிறது? பேச்ச முடிக்க முடியாதனால 100% ஓட்டு நாங்கள் பதிவு செய்வதற்கு இந்த மஸ்ஜித் சேவைக்குழு இன்று முதல் எலெக்ஷன் வரை முயற்சி எடுக்கிறது. அதுல முதலாவது என்ன அப்படின்னா, முதல்ல ஓட்டு இருக்குதான்னு செக் பண்ணணும். எல்லா சமுதாயத்துக்கும், எல்லா சமுதாயத்தையும் ஒவ்வொரு மொஹல்லாவிலையும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் முதல்ல அந்த ஓட்டுக்கு அப்ப பேர் இருக்குதா பேர் இல்லையான்னு பாக்குற வேலையை நம்ம எல்லாரும் ஆரம்பிக்கணும். ஜமாத் உலமாவை ஆரம்பிக்கணும், ஐக்கிய ஜமாத் ஆரம்பிக்கணும், அவங்களோட சேர்ந்து MSK ஆரம்பிக்கணும். இந்த வேலையை முதல்ல செய்யணும். கரெக்ட். ரெண்டாவது வேலை என்ன செய்யணும்? எல்லாருக்கும் அவேர்னஸை கொடுக்கணும். ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போடு, அது ஒன் சாய்ஸ். அந்த கட்சிக்கு ஓட்டு போடும்போது கூட நான் ஒன்று சொல்றேன், நீங்க எல்லாம் குடும்பத்தோட உட்காருங்க, யாரெல்லாம் எலெக்ஷன்ல நிக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த எம்எல்ஏ நிக்கிறாரு அப்படின்னா அவரு என்னென்னலாம் செஞ்சிருக்கிறாருன்னு புருஷன் பொண்டாட்டி குழந்தைகள்லாம் உட்காந்து வீட்டுல பேசணும். ஒரு கவுன்சிலர், நம்முடைய கவுன்சிலர் கடந்த 5 ஆண்டுகளில் என்ன செய்திருக்கிறார் அப்படிங்கிற தகவலை உங்களுடைய மனைவி மக்களோடு குடும்பத்தோடு உட்கார்ந்து பேசணும்.
ஒரு எம்பி என்ன செஞ்சிருக்கிறார் குடும்பத்தோட உட்கார்ந்து பேசணும். நம்முடைய முதலமைச்சர், பிரதமர் என்னென்னலாம் நமக்காக எலெக்ஷன் நிக்க போகக்கூடியவர்கள் யார் யார் நிக்கிறாங்க, ஏற்கனவே எலெக்ஷன்ல நின்றவங்க நிக்கிறாங்கன்னா அவங்க செய்த சாதனைகள் என்ன, நமக்கான முயற்சிகள் என்ன அப்படிங்கிறத உட்கார்ந்து பேசணும். புதுசா சுயேட்சையா நிக்கிறாங்கன்னா அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை பேசணும். சும்மா போய் ஓட்டு போட, நீ போய் அதை போட, நான் போய் அதை போட்டுக்கிறேன், நீ அப்படியே போட்டு வந்துடு, அதெல்லாம் இருக்கக்கூடாது. குழந்தைகளோட உட்காந்து ப்ளஸ் மைனஸை பேசி டிசைட் பண்ணி அந்த மாதிரி அந்த ஓட்டை பயன்படுத்தணும். நமக்கு வந்து நான் திருப்பி திருப்பி சொல்றது, முதல்ல 100% ஓட்டு போடுகிற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். நாம் யாருக்கு ஓட்டு போடுகிறோம் என்பதில் ஞானத்தோடு அறிவோடு அதை ஆலோசனை செய்து குடும்பத்தோடு முடிவு செய்து ஓட்டு போட வேண்டும். எந்த ஊரில் இருந்தாலும் ஒருத்தன் 10,000 ரூபாய் செலவு பண்ணி எங்கேயாவது ஒரு ஊர்ல இருந்து பிளைட்டை புடிச்சிட்டு வந்து அவன் ஓட்டு போடுறான் அப்படின்னு சொன்னா அவன் தான் இந்த நாட்டின் தேசபக்தன், அவன் தான் தேசபக்தன். சும்மா வீட்டுல படுத்துக்கிட்டு போய் நிக்கிறது, யார் நிக்கிறது போய் அப்படிங்கிறது வந்து கிடையாது. அதனால நம்முடைய முன்னோர்கள் நமக்காக வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை இறுதி மூச்சு வரை காப்பாற்றுவதற்காக இந்த நாளிலே இரண்டு செய்திகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். ஒன்று, நாம் இந்தியர்கள் என்ற ஒற்றுமையோடு ஜாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்தியன் என்ற உணர்வோடு உறவோடு இறுதி மூச்சு வரை வாழ வேண்டும். இரண்டாவது மிக முக்கியமான செய்தி, நாம் நம்முடைய உரிமையான அந்த ஓட்டு உரிமையை மிகச்சரியாக பயன்படுத்த வேண்டும், துல்லியமாக பயன்படுத்த வேண்டும், 100க்கு 100% நல்லவர்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, ஜெய்ஹிந்த்.